அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம் அழகர் நகரில் உள்ள சபையில் சீரும் சிறப்புமாக உலக நன்மைக்காக காலை வழிபாடு நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். உலக நன்மைக்காக காலை வழிபாடு. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் செய்தே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. ஐயா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அடிமுடி கண்டென்னாலும் அனுபவித்தல் வேண்டும். பொய்யாத வாய்மைகளை புகன்றிடுதல் வேண்டும். புகன்றபடி புகன்றபடி புரிந்திடுதல் வேண்டும். எய்யாத அருட்ஜோதி என் கையுறல் வேண்டும். இறந்த உயிர் தம்மை மீட்டும் எழுப்பியிடல் வேண்டும். நையாத வண்ணம் உயிர் காத்திடுதல் வேண்டும். நாயகா நின் தனை பிரியாதுறுதலும் வேண்டுவனே. அண்ணா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அழியாத தனி வடிவம் யான் அடைதல் வேண்டும். கண்ணார நினை எங்கும் கண்டுவத்தல் வேண்டும். காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளல் வேண்டும். பன்னார நின்றனையே பாடியுறல் வேண்டும். பரமானந்த பெருங்கூத்தாடியிடல் வேண்டும். உன்னாடி உயிர்கள் உறும் துயர் தவிர்த்தல் வேண்டும். உனை பிரியாதுறுகின்ற உறவு அது வேண்டுவனே. அத்தா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அருட்பெருஞ்சோதியை பெற்றே அகங்கழித்தல் வேண்டும். செத்தாரை மீட்டுமிங்கே எழுப்பியிடல் வேண்டும். திருச்சபைக்கே அடிமைகளாய் செய்வித்தல் வேண்டும். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளர் ஆகி உலகியல் நடத்தல் வேண்டும். எத்தாலும் அழியாத திருவடிவில் நானும் என் தாயும் ஒன்றாகி இனிதுறல் வேண்டுவனே. அரசே நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அருட்பெருஞ்சோதியை பெற்றே அகங்கழித்தல் வேண்டும். வரைசேர் எவ்வுலகமும் ஓர் ஒழுக்கமுறல் வேண்டும். மடிந்தாரை மீளவும் நான் வருவித்தல் வேண்டும். புரைசேரும் கொலை நெறியும் புலை நெறியும் சிறிதும் பொருந்தாமல் எவ்வுயிரும் புரிந்துவத்தல் வேண்டும். உரைசேர் மெய் திருவடிவில் என் தாயும் நானும் ஒன்றாகி எஞ்ஞான்றும் ஓங்குதல் வேண்டுவனே.
அடிகேள் நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் கண்டு கொளல் வேண்டும். துடிசேரெவ் உலகமும் ஒழுக்கமுறல் வேண்டும். துடிசேரெவ் உலகமும் எத்தேவரும் உயிரும் சுத்தசிவ சன்மார்க்கம் பெற்றிடுதல் வேண்டும். படிவானம் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் ஞானம் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் நான் புரிதல் வேண்டும். ஒடியாத திருவடிவில் என் தாயும் நானும் ஒன்றாகி எஞ்ஞான்று ஓங்குதல் வேண்டுவனே. அம்மா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆணவம் ஆதியமுதல் அறுத்து நிற்றல் வேண்டும். இம்மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லாதிருத்தல் வேண்டும். எம்மா நான் வேண்டுதல் வேண்டாமையுறல் வேண்டும். ஏக சிவ போக அனுபோகமுதல் போகமுறல் வேண்டும். தம்மான திருவடிவில் என் தாயும் நானும் சார்ந்து கலந்தோங்குகின்ற தன்மையும் வேண்டுவனே. அச்சா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆறன் நிலைகள் எல்லாம் அறிந்தடைதல் வேண்டும். எச்சார்பும் ஆக்கி உயிர்க் கிதம் புரிதல் வேண்டும். எனை அடுத்தார் தமக்கெல்லாம் இன்பு தரல் வேண்டும். இச்சாதி சமய விகற்பங்கள் எல்லாம் தவிர்த்தே எவ்வுலகமும் சன்மார்க்கம் பொதுவடைதல் வேண்டும். உச்சாதி அந்தமில்லா திருவடிவில் யானும் உடையாயும் கலந்தோங்கும் ஒருமையும் வேண்டுவனே. அறிவா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஐந்தொழில் நான் புரிந்துலகில் அருள் விளக்கல் வேண்டும். செரியாத கரணமெல்லாம் செரித்தடக்கல் வேண்டும். சித்தாந்தம் வேதாந்தம் பொது சிறத்தல் வேண்டும். எரியாதென் எண்ணமெல்லாம் இனிதுறல் வேண்டும். எல்லாம் செய் வல்ல சித்தே எனக்களித்தல் வேண்டும். பிரியாதென்னோடு கலந்து நீ இருத்தல் வேண்டும். பெருமா நின்றனைப் பாடி ஆடுதல் வேண்டுவனே. அருளா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினங்காமம் அடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் மருள் நீக்கி ஞான மன்றிடத்தே வள்ளல் உனை வாழ்த்தீடல் வேண்டும். இருளாமை உறல் வேண்டும். எனை அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். பொருளாம் ஓர் திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலந்தோங்கிப் பொருந்துதல் வேண்டுவனே. அமலா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆடி நிற்கும் சேவடியைப் பாடி நிற்க வேண்டும். எமனா தீத்த தடை என்றும் எய்தாமை வேண்டும். எல்லாம் செய் வல்ல திரள் எனக்களித்தல் வேண்டும். கமையாதி அடைந்து உயிர் எல்லாம் சன்மார்க்க காதலித்தே திருப்பொதுவில் களித்தேத்தல் வேண்டும். விமலாதி உடையவொரு திருவடிவில் யானும் விமலா நீயும் கலந்தே விளங்குதல் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.